வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இந்த மாதம் வைகுண்ட ஏகாதசி எந்த நாளில் வருது அப்படின்றத பார்க்க போகிறோங்க. கூடவே அந்த வைகுண்ட ஏகாதசி அன்று சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரி பரிகாரங்களை அன்றைய தினம் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றத தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தங்கம், நகைகள் இதெல்லாம் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் தங்கங்கள் சேர ஆரம்பிக்குங்க. இப்படி சொந்த வீடு அமையணும் அப்படின்றவங்களும் தங்கங்கள் நிறைய சேர்க்கணும் அப்படின்றவங்களும் வருகின்ற வைகுண்ட ஏகாதசினால தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. வாங்க, இந்த இரண்டு பரிகாரமும் எந்த முறையில் செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாளுக்குரிய விசேஷமான விரத நாட்களில் ஒன்றாக திகழ்வது தான் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியான வைகுண்ட ஏகாதசிங்க. இந்த வருடம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வருது. அதுவும் வெள்ளிக்கிழமையோட வருவது அப்படின்றது ரொம்பவே நல்ல விசேஷமான பலனை கொடுக்குங்க. ஏன் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்குரிய கிழமையாக கருதப்படுது. இந்த கிழமையில வைகுண்ட ஏகாதசி வருவது அப்படின்றது அதீத பலனை நம்மளுக்கு பெற்று தருங்க. அந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் விஷ்ணு பகவானோட அருளாசி மட்டும் இல்லாம மகாலட்சுமி தாயாரோட அருளாசியையும் நம்மளால பரிபூர்ணமாக பெற முடியும். அப்படிப்பட்ட அந்த நாளில் சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை நம்ம முதல்ல பார்த்துடலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதமிருந்து வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதனால தான் இன்று வரைக்கும் வைகுண்ட ஏகாதசிக்கு நிறைய பேர் பெருமாள் கோவிலில் அந்த தரிசனத்துக்காக காத்து கொண்டிருக்கும். அதுலேயும் sorgavasal thirappu அப்படின்றது ரொம்ப விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்றதுனால தான் அந்த ஸ்வர்கவாசல் திறப்பை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்டு வரோம். பலரும் அன்றைய நாளில் விரதம் இருந்து இரவு கண் விழிப்பது அப்படின்றது செய்வாங்க. அந்த இரவு முழுவதும் கண் விழித்து பல வகையான வழிபாடு முறைகளையும் விரதத்தையும் நிறைவு செய்வாங்க. இன்னும் சிலரோ அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று சொர்க்கவாசல் திறப்பதை பார்த்துவிட்டு வந்துதான் அவங்களோட வழிபாட்டை செய்வாங்க. இப்படி பலரும் பலவிதமான வைகுண்ட ஏகாதசி விரதத்தை பின்பற்றி வராங்க. அன்றைய தினத்துல சொந்த வீடு அமைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை நம்ம செய்யணும் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இந்த வழிபாட்டை நம்ம செய்யணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்னா துளசி மாடம்ங்க. துளசி மாடத்திற்கு அருகில தான் இந்த பரிகாரம் நம்ம செய்யணும். வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடியை சுற்றி சுத்தம் செய்துக்கோங்க. மாலை நேரத்தில் தான் இந்த வழிபாட்டை நம்ம செய்யணும். இதற்கு நமக்கு சுத்தமான பச்சரிசி மாவும் தேவைப்படும். இதில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. எப்படி பிசைஞ்சு வச்சுக்கணும், எப்படி தயார் செய்யணும் அப்படின்னா மாவிளக்குக்காக நம்ம எப்படி தயார் செய்வோமோ அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மாவிளக்கு போட போகிறோம். அதனால் அந்த பச்சரிசி மாவில் சிறிது சிறிதாக தண்ணீர் ஊற்றி விளக்காக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டும் ரெடி பண்ணி நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அதுக்கடுத்து துளசி மாடத்திற்கு முன்பாக ஒரு சிறிய மனை விரிச்சுக்கோங்க. மரப்பலகையாக இருந்தால் ரொம்பவே நல்லதுங்க. அதை சுத்தம் செய்து மஞ்சள் நீரை விட்டு கழுவி அதுக்கப்புறம் அந்த மரப்பலகையில பெருமாளோட பாதத்தை வரைங்க. அதையும் பச்சரிசி மாவுனால தான் வரையணும். அதுக்கப்புறம் பெருமாளோட பாதத்திற்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் இதெல்லாம் வைங்க. அந்த பாதத்திற்கு மேலே ஒரு பூ வச்சுக்கோங்க. பூவை ஓரமாக வச்சிடுங்க. இந்த பாதத்திற்கு மேலே ஒரு தாம்பாளத்தட்டை வச்சுக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டிற்கு சந்தன குங்குமம் வச்சிருங்க. அந்த தாம்பாளத்தட்டிற்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா விளக்கு, அதுவும் 2 விளக்காக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த 2 விளக்கையும், அந்த மாவிளக்கு செஞ்சிருந்தோம் இல்லையா, அந்த 2 மாவிளக்கையும் அந்த தட்டு மேலே வச்சு தீபம் ஏற்றணும். ஆல்ரெடி நம்ம நெய் ஊற்றி திரியும் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் இந்த தாம்பாள தட்டு மேலே வச்சு தீபம் ஏற்ற வேண்டியது தான். அதுக்கப்புறம் நீங்கள் தீப தூப ஆராதனை காட்டி வழிபாடு செய்யணும். எந்த முறையில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா சொந்த வீடு அமைய வேண்டும் அப்படின்ற வேண்டுதலை முன்வைக்கணுங்க. இப்படி தொடர்ச்சியாக வைகுண்ட ஏகாதசி வெள்ளிக்கிழமை வருது இல்லையா, அன்றைய தினத்துல தொடங்கி 16 வாரங்கள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில இதே முறையில நீங்க தீப வழிபாடு, அதாவது தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில பெருமாளின் அருளால சொந்த வீடு அமைவதற்கான யோகம் உண்டாகுங்க. சரி, இப்படி நம்ம வழிபாடு செஞ்சிட்டோம். இதே மாதிரி நீங்க 16 வாரங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இப்போ நீங்க அந்த தீபத்தெல்லாம் ஏற்றி வச்சுட்டீங்க. தீபம் எரிந்து முடிந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு டவுட் வரும் இல்லையா? தீபம் எரிந்து முடிந்ததுக்கு அப்புறம் அன்றைய நாள் முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள், அதாவது மறுநாள் சனிக்கிழமை வரும் இல்லையா, அன்று அந்த மாவிளக்கை பசுமாட்டிற்கு தானமாக தரலாம். பசுமாடே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்றவங்க கால் படாத இடத்துலையோ அப்படி இல்லைன்னா செடியிலையோ நீங்கள் போட்டுடுங்க. கரைச்சும் போடலாம், இல்லை அப்படியும் போடலாம். பல சிறப்பு நிறைந்த வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த முறையில் துளசி செடிக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா பெருமாளோட அருளால் சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய யோகம் உண்டாகுங்க. நம்பிக்கையோட இந்த எளிமையான பரிகாரத்தை அன்றைய தினம் செய்து பாருங்க. கூடவே தங்கம் சேருவதற்கான ஒரு பரிகாரமும் நான் சொல்கிறேன். அது எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை, அதாவது தங்கம் நகைகள் சேரக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை செய்யணுங்க. அது எந்த நேரம் வேண்டுமானாலும் செய்யலாம். காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துட்டு வீட்டு பூஜை அறையில் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அதுலேயும் யமகண்டம் ராவுகால நேரத்தை தவிர்த்து மற்ற எந்த நேரங்கள்லனாலும் செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளோட படத்தை சுத்தம் செய்து அவருக்கு நாமமிட்டு துளசி மாலையை சாற்றி வழிபாடை ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை துளசி மாலை இல்லை அப்படின்றவங்க அவரோட பாதத்தில் 2 துளசி இலைகளை வைத்தா கூட போதுங்க. இயன்ற அளவு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு அன்றைய தினம் சென்று துளசியை கொடுத்து வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குது அப்படின்னும் போது அந்த துளசி மாலையை அன்றைய தினம் வாங்கி வழிபாடு செய்துட்டு வாங்க. பெருமாளின் படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய நெய் தீபத்தை ஏற்றி வைத்திடுங்க. அது அகல் விளக்கில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றுவது அப்படின்றதும் ரொம்பவே நல்லது. இல்லை நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் விட்டு தீபம் ஏற்றுங்க. வெள்ளி விளக்கில் நெய் விட்டு தீபம் ஏற்றும் பொழுது இன்னும் சிறப்பான பலன் கொடுக்குங்க. அதனால வெள்ளி விளக்கு இருந்தது அப்படின்னா அன்றைய தினம் பெருமாள் பாதத்திற்கு கீழே அந்த வெள்ளி விளக்கில் நெய் தீபம் ஏற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. அதுக்கப்புறம் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இந்த தட்டு தாம்பாள தட்டாக இருந்தது அப்படின்னாலும் ரொம்பவே நல்லது. அதாவது பித்தளை தட்டாக இருந்தது அப்படின்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அது சிறியதாக இருந்தாலும் ஓகே தான். அந்த தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்கத்தை வச்சுக்கோங்க. அந்த தட்டு மேலே வைங்க. நம்ம உபயோகப்படுத்திய தங்கமாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி நீங்கள் நம்ம யூஸ் பண்ண தங்கத்தை நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தங்கத்தை மஞ்சள் நீரில் ஒரு வாட்டி சுத்தம் செய்து ஈரம் போகிற அளவுக்கு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தட்டு மேலே வச்சிடுங்க. ஒரு பொட்டு தங்கம் கூட எங்ககிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளியை நீங்கள் இதுக்கு பதிலாக, அந்த தங்கத்திற்கு பதிலாக வெள்ளியை பயன்படுத்திக்கலாங்க. இதில் நம்ம வைக்கக்கூடிய இந்த தங்கமும் வெள்ளியும் தான் நமக்கு பல மடங்காக பெருக போகுதுங்க. இது கூடவே நம்ம இன்னும் ஒரு பொருள் வைக்கணும். அது என்ன அப்படின்னா, இது கூடவே நம்ம ரூபாய் நோட்டு நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் வைக்கணும். எந்த எண்ணிக்கையில் வைக்கணும் அப்படின்னா 11 அப்படின்ற எண்ணிக்கையில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 51, 101, 501 இப்படி ஏதாவது ஒரு எண்ணிக்கையில் பணத்தை வைக்கணும். அடுத்ததாக இதில் உடையாத நல்ல நிலையில் இருக்கக்கூடிய 3 ஏலக்காயை வச்சுக்கோங்க. உள்ளே இருக்கக்கூடிய விதைகள் வெளியே தெரிகிற மாதிரி இருக்க ஏலக்காவை யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி நல்ல பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஏலக்காயை யூஸ் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் பெருமாளுக்கு மிகவும் உகந்த பச்சை கற்பூரம் ஒரு சிறிய துண்டு இது கூடவே வச்சுக்கோங்க. இப்போ இந்த பொருள் எல்லாம் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா, அந்த தீபத்திற்கு முன்பாக நம்ம ஆல்ரெடி பெருமாள் பாதத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த நெய் தீபத்திற்கு முன்பாக இந்த பொருளெல்லாம் வைத்துட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, பணம் சேரணும், நகை நிறைய சேரணும், செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் அப்படின்னு வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தையும் அன்றைய தினம் சொல்லுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இந்த 2 வரி மந்திரத்தையும் முழு மனதோடு குறைந்தது 10 நிமிடமாவது உச்சரிங்க. இப்படி உச்சரித்து முடித்ததுக்கப்புறம் தீபதூப ஆராதனை அனைத்தும் காட்டி வழிபாடை நிறைவு செய்துக்கோங்க. இந்த தங்கம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த தங்கத்தையோ இல்லை வெள்ளியையோ எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நகை வைக்கும் இடத்துலையும் நீங்கள் வச்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பணத்தை பணம் வைக்கும் இடத்துல பத்திரமா வச்சுக்கோங்க. இதை செலவு செய்யாமல் பார்த்துக்கோங்க. ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் பணம் நகை எந்த இடத்துல வைப்போமோ அந்த இடத்துல வச்சிருங்க. இந்த முறையில் பெருமாளை நினைத்து வளர்பிறையில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்று நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு செல்வ நிலையானது உயரத் தொடங்குங்க. தங்கம், வெள்ளி இந்த மாதிரியான பொருட்கள் அதிக அளவில் சேர தொடங்கும். அடமானத்தில் நகை இருக்குது அப்படின்னா அந்த நகையையும் திருப்பக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை வருகின்ற, அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற வைகுண்ட ஏகாதசி அன்று செய்யுங்க. முழு நம்பிக்கையோட செய்து வரும் பட்சத்தில் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்குங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சொந்த வீடு பரிகாரம் செய்ய போறீங்க அப்படின்னா சொந்த வீடு அப்படின்றத கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. அதே மாதிரி தங்கம் சேருவதற்கான பரிகாரம் செய்ய போறீங்க அப்படின்னா தங்கம் அப்படின்றத டைப் பண்ணுங்க. நானும் நீங்கள் என்ன பரிகாரம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றதை இதன் மூலம் தெரிஞ்சுக்குவேன். அதற்கான பரிகாரங்களை அடுத்தடுத்த பதிவில் கொடுக்க இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.